Hi, welcome to Lanka Loop channel. எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் தட்டிவிட்டு நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. வாங்க எபிசோடுக்கு போய்க்கலாம். ரொம்பவே கேவலமான படுமோசமான விஷயங்கள் நாளுக்கு நாள் இலங்கையில மாத்திரம் கிடையாது, உலகத்திலையும் அதிகரித்து கொண்டு தான் இருக்கு. இதையெல்லாம் கட்டுப்படுத்த முடியாதா அப்படின்னு கேட்டா, சுய ஒழுக்கம் இருந்தா இது எல்லாத்தையுமே நாம முடிவுக்கு கொண்டு வரலாம் என்றுதான் ரொம்பவே முக்கியமானது. ரொம்ப வேதனைக்குரிய ரொம்ப அருவருக்கத்தக்க விஷயம் ஒன்று நடந்திருக்குதுங்க. வெள்ளவாய கொட்டபே ஹெரகல பகுதியில தான் நடந்திருக்கிறது. தன்னுடைய மனைவியையே இன்னொருத்தருடைய காம இச்சைக்காக விருந்தாக கொடுத்திருக்கிறார். அப்படியான ஒரு சம்பவம் தான் நடந்திருக்கு. கேட்கும் போது எந்த அளவுக்கு கொடூரமான ஒரு விஷயமாக இருக்கு. தன்னுடைய நாற்பத்தி இரண்டு வயது மனைவியை தான் மது அருந்திட்டிருந்த தன்னுடைய நண்பருக்காக அவர் பாலியல் இச்சையை அந்த மனைவியிடம் காட்டுவதற்காக தன்னுடைய மனைவியை அவர் விற்றிருக்கிறார் என்று தான் சொல்ல வேண்டும். போலீசார் இப்போது அந்த நபரை தேடிக்கொண்டிருக்கிறார்கள். இந்த சம்பவம் பத்தி தெளிவா சொல்லணும் அப்படின்னு சொன்னா, இந்த குடும்பத்துல மனைவி கணவனோட மூன்று பிள்ளைகள் சந்தோஷமாக அந்த பிரதேசத்துல வாழ்ந்து வந்திருக்காங்க. இதுல மூத்த ரெண்டு பிள்ளைகளுமே வேறு பகுதியில வேலை செய்யறதா சொல்லப்படுது. இந்த சம்பவம் ஒன்பதாம் தேதி நடக்குது. அப்போது அந்த பெண்ணோட கணவரும் அவருடைய நண்பர் சமிந்த என்றவரும் செங்கல் பட்டறையெல்லாம் வேலை செய்யறாங்க. ஒன்னா வேலை முடிஞ்சதுக்கு அப்புறமா ரெண்டு பேரும் ஒன்னா தான் வீட்டுக்கும் வருவாங்களாம். அதே மாதிரி அந்த ஒன்பதாம் தேதி நாலு மணிக்கு வேலை முடிஞ்சதுக்கு அப்புறமா ரெண்டு பேருமே முச்சக்கர வண்டியில வீட்டுக்கு தேவையான பொருள் எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்காங்க. ரெண்டு பேருமே மது அருந்துவதற்குரிய மது வகைகளையும் வாங்கி கொண்டு வீட்டுல வச்சு குடிச்சிட்டு இருந்திருக்காங்க. அதுக்கப்புறமா ஒன்பது முப்பது ஆனதுக்கு அப்புறமா ரெண்டு பேருமே வெளியே போயிருக்காங்க, இன்னும் அதிகமாக மது வாங்குவதற்காக. அதுக்கப்புறமா அந்த பெண் வீட்டுல இரவாயிடுச்சு, ஒருத்தரும் இல்லைன்றதால தன்னுடைய மூன்றாவது பிள்ளை பன்னிரண்டு வயது பிள்ளையோட ஒரு அறைக்குள்ள தூங்கிட்டு இருந்திருக்காங்க. அதுக்கப்புறமா நள்ளிரவு பன்னிரண்டு மணி அளவுல கணவர் என்ன பண்ணிருக்காருன்னா, சமிந்த என்பவரோட மது அருந்திட்டு அந்த பெண்ணை வேறு அறைக்குள்ள இழுத்துட்டு போயிட்டு முகத்துல தலையணைய வச்சுட்டு உன் ஆசையை நீ நிறைவேற்றிக் கொள்ளு மச்சான் அப்படின்னு சொல்லி நண்பர்கிட்ட சொல்லியிருக்காரு. அந்த நண்பரும் இதுதான் சரியான நேரம் அப்படின்னு சொல்லி அந்த பெண்ணை பாலியல் வன்புணர்வு செஞ்சிருக்காரு. இப்படியான அனுமதி கொடுத்த அந்த கணவர் இப்போ தலைமறைவாகி இருக்காரு. போலீசார் தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டு கொண்டிருக்காங்க. அதுக்கப்புறம் அதிகாலை நான்கு மணி ஆகும் போது கணவரும் சேர்ந்து அந்த பெண்ணை பாலியல் வன்புணர்வு செஞ்சிருக்காங்க. இந்த துர்ப்பாக்கிய சம்பவம் நடந்த கையோட ஏதோ ஒரு வகையில போலீசாருக்கு தகவல் கிடைக்குது. அதுக்கப்புறமா சந்தேக நபரான நாற்பது வயதுடையவரை போலீசார் கைது செய்யறாங்க. இந்த சம்பவத்துக்கு ஊன்றுகோலா உறுதுணையா இருந்த கணவர் இப்போ ஊரை விட்டும் வீட்டை விட்டும் தப்பிச்சு போயிருக்காரு. அதனால் அவரை கைது செய்யறதுக்கான தீவிர விசாரணையை வெள்ளவாய போலீசார் மேற்கொண்டு வரதாகவும் சொல்லப்படுது. மீண்டும் ஒரு எபிசோட் மூலமா சந்திக்கலாம். பாய்.